திருமணம் ஆயிட்டுனா ஒன்றுக்கு மேற்பட்டோர் இருக்கிறீங்களா இல்லையா? திருமணம் ஆயிடுச்சுன்னா ஒன்றுக்கு மேற்பட்டவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். அப்ப நீங்கள் தான் யாரு? தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள். இப்ப கணவனும் மனைவியும் ஒன்றுக்கு மேற்பட்டோர் இணைக்கப்படுகிற போது அந்த ஆலயத்துல என்ன வரணும்? தேவனுடைய பிரசனம் வரணும். இன்னைக்கு குடும்பத்துல தேவ பிரசனம் இல்லை அப்படின்னா அது கள்ளர் குகை ஆகி கிடக்கு. ஒன்றுக்கு மேற்பட்டோர் இணைக்கப்படுவது திருமணம், அதுதான் திருச்சபை. அந்த திருச்சபையில என்ன இருக்கணும்? யாசுவா இருக்கணும். இன்னைக்கு நம்முடைய குடும்பங்கள் எப்படிப்பட்டதா இருக்கு? நான் மட்டும் பரலோகத்துக்கு போயிட முடியுமா? முடியாது. ஏன்? நான் இணைக்கப்பட்டு இருக்கிறேன். அப்ப ஒண்ணு, கால் எனக்கு இடரல் உண்டாக்கினால் காலை தரித்து போட வேண்டும், இல்லைன்னா காலோட போகணும். கை எனக்கு இடரல் உண்டாக்கினா கையை தரித்து போட வேணும், இல்லைன்னா கையோட போகணும். அப்ப உங்களுக்கும் எனக்கும் மிகப்பெரிய ஒரு ஊழியம் இருக்கிறது, ஒரு எலியாவின் ஊழியம். முதலில் நாம் திருச்சபையாக மாறுவது. அல்லேலூயா. உங்களுடைய குடும்பத்தாரை யாசுவாவுடைய சமூகத்தில் வழி நடத்துவது என்பது உங்களுக்கான எலியாவின் ஊழியமாக இருக்கிறது. அந்த ஆவி உங்களிடத்தில் இருந்தால் முதல் ஊழியத்தை குடும்பத்தில் ஆரம்பிக்கணும். எப்படி? நானும் என் வீட்டாருமோ என்றால், இன்னைக்கு அந்த ஊழியத்தில் இருந்தால் ஊழியத்தை முதல்ல என்ன பண்ண முடியும்? நீங்க ஆரம்பிக்க முடியும். நீங்களே அந்த ஆலயம். எப்ப? திருமணம் ஆன பிற்பாடு தான் நீங்களே அந்த ஆலயம். ஒன்றுக்கு மேற்பட்டோர் நீங்கள் ஒன்று சேருகிற போதுதான் அது திருச்சபையாக இருக்கிறது. அங்கு தேவன் கடந்து வர வேண்டும் என்று சொன்னால் விற்கிறவர்களையும் வாங்குறவர்களையும் முதல்ல துரத்தணும். இன்னைக்கு உங்களுடைய இருதயத்திலிருந்து என்னுடைய இருதயத்திலிருந்து இந்த விற்கிறவர்களையும் வாங்குகிறவர்களையும் இந்த உலகத்திற்குண்டானவைகள் நீங்கள் துரத்துகிற போது என் தேவன் இந்த திருச்சபைக்குள் கடந்து வருவார். நீங்களே அந்த ஆலயம் என்று சொல்லி, இந்த ஆலயம் எதுக்கு ஆயத்தம் பண்ணப்படுகிறது? வெளிப்படுத்தல் சுவிசேஷம் சொல்லுகிறது, அலங்கரிக்கப்பட்டதா எருசலேமாக இந்த ஆலயம் கடந்து வரும். இந்த ஆலயம்தான் ஆட்டுக்குட்டியானவருக்கு மணவாட்டி என்று சொல்லி, ஆலயம்தான் ஆட்டுக்குட்டியானவருக்கு மணவாட்டி என்று சொல்லி, மணவாட்டி தன்னை ஆயத்தம் பண்ணி கொண்டாள் என்ற சத்தம் கேட்கும்படியாக என் தேவன் காத்து கொண்டே இருக்கிறார். நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவனுமா இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவரும் தேவ சமூகத்தில் கடந்து வர முடியாது என்று சொல்கிறார். ஆனபடியினால் இந்த திருச்சபைக்குள்ளாக முதலாவது தேவனை கொண்டு வர வேண்டிய வேலை நம்முடைய வேலையாக இருக்கிறது. அல்லேலூயா. இன்னைக்கு உங்களுடைய குடும்பத்தில் யாசுவா இல்லை என்று சொன்னால் இந்த செய்தியினூடாக என் தேவன் சொல்லுகிறார், முதலில் உங்களுடைய துணையை நீங்கள் என்ன பண்ணணும்? தேவனுக்கு உகந்தவர்களாக மாற்றினால் மட்டும்தான் நீங்கள் பரலோகத்திற்கு கடந்து போக முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் யாசுவாவுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற முடியும்.